இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டையொட்டி நாட்டு மக்களுக்கு பிரதமர் narendramodi சமூக வலைதளத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் அனைவருக்கும் ஓர் அற்புதமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைய வாழ்த்துகிறேன் என்று கூறியுள்ளார். நாட்டு மக்கள் அனைவரும் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் வளமாக வாழ வாழ்த்துக்கள் என்றும் உங்கள் முயற்சிகளில் வெற்றியும் நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களிலும் பலன் கிடைக்கட்டும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். சமூகத்தில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிலவ பிரார்த்தனை செய்வதாகவும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். குடியரசு தின விழாவையொட்டி ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட இந்திய ஆயுதப்படையினர் தில்லி கடமை பாதையில் கடும் குளிருக்கு மத்தியில் குடியரசு தின அணிவகுப்பிற்கான ஒத்திகையில் ஈடுபட்டனர். தில்லியில் கடந்த டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து தொடர்ந்து பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படுகிறது. பனிமூட்டமும் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் மக்கள் வாகனங்களை மெதுவாக இயக்குவதுடன் செல்லும் போது முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி செல்கின்றனர். இது தவிர்த்து காற்று மாசும் அதிகரித்து மக்களை அல்லல் படுத்தி வருகிறது. இதனால் சுவாச பாதிப்பு, நோய் தொற்றுக்கு ஆளாகக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கடந்த பத்து ஆண்டுகளில் பிரகதி தலைமையிலான சூழல் அமைப்பு எண்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்களை விரைவுபடுத்த உதவியுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பிரதமர் தலைமையில் பிரகதி அமைப்பின் ஐம்பதாவது ஆய்வுக் கூட்டம் தில்லியில் நடைபெற்றது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சீர்திருத்த வேகத்தை தக்க வைத்து திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்ய பிரகதி அவசியம் என்று கூறினார். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த திட்டங்கள் தேசிய நலன் கருதி முடிக்கப்பட்டுள்ளன என்ற பிரதமர், பிரகதி கூட்டுறவு கூட்டாட்சிக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது என்றார். ஐம்பதாவது கூட்டத்தில் ஐந்து மாநிலங்களில் பரவியுள்ள நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான மொத்த மதிப்புள்ள ஐந்து முக்கிய உள்கட்டமைப்பு திட்டங்களை பிரதமர் ஆய்வு செய்தார். பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை நூற்று பத்து ரூபாய் உயர்ந்துள்ளது. கடந்த இரண்டு மாதங்களாக வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை குறைந்த நிலையில் இந்த மாதம் விலை அதிகரித்துள்ளது. பாரத், இந்துஸ்தான், இந்தியன் ஆயில் ஆகிய பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் வீடுகளுக்கு பதினான்கு புள்ளி இரண்டு கிலோ எடையிலும் வணிக பயன்பாட்டிற்கு பத்தொன்பது கிலோ எடையிலும் சமையல் எரிவாயு சிலிண்டர்களை நாடு முழுவதும் விநியோகம் செய்து வருகின்றன. இன்று எண்ணெய் நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை உயர்ந்துள்ளது. அதன்படி சென்னையில் பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை நூற்று பத்து ரூபாய் உயர்ந்து ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. பதினான்கு கிலோ எடை கொண்ட வீட்டு உபயோக சிலிண்டர் விலை மாற்றமின்றி எண்ணூற்று அறுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசு என்ற நிலையில் நீடிக்கிறது. ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு இன்று ஞாயிற்றுக்கிழமை கால அட்டவணை பின்பற்றப்படும் என்று மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் வெளியிட்டுள்ள பதிவில் மதியம் பன்னிரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை ஏழு நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும். காலை ஐந்து மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை மற்றும் இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை பத்து நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும். இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பதினைந்து நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு இருநூற்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பொங்கல் பண்டிகையை பொதுமக்கள் சிறப்பாக கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் தமிழக அரசு சார்பில் ரேஷன் கடைகள் மூலம் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணம் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை உட்பட இருபது பொருட்கள் அடங்கிய தொகுப்பும் கரும்பும் வழங்கப்பட்டன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, கரும்புடன் தலா ஆயிரம் ரூபாய் ரொக்க பணமும் வழங்கப்பட்டது. ஆனால் கடந்த பொங்கல் பண்டிகைக்கு பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு மட்டுமே வழங்கப்பட்டன. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு தொகுப்புக்கு இருநூற்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு கொள்முதல் செய்வதற்கு இத்தொகை ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகள் பிப்ரவரி ஆறு முதல் இருபத்தி இரண்டு வரை நடைபெற உள்ள நிலையில் ஒலிம்பிக் ஜோதி தொடர் ஓட்டம் இத்தாலி நாட்டின் புலியா பிராந்தியத்தில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கடைசி நாளில் பிரிண்டினி, ஒஸ்டினி, மோனோபோலி மற்றும் போலிக்னோனோ ஏமாரே ஆகிய நகரங்களுக்கு ஒலிம்பிக் ஜோதி கொண்டு செல்லப்பட்டது. பண்டைய ஒலிம்பிக் போட்டிகளின் கிரேக்க தாயகமான பழங்கால ஒலிம்பியாவில் கடந்த மாதம் ஏற்றப்பட்ட இந்த ஜோதி டிசம்பர் தொடக்கத்தில் இத்தாலிய போட்டி அமைப்பாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த ஜோதி டிசம்பர் ஆறாம் தேதி ரோமின் வரலாற்று சிறப்புமிக்க ஸ்டாடியோ டெய் மார்மி அரங்கிலிருந்து தனது பயணத்தை தொடங்கியது. இத்தாலியின் நூற்று பத்து மாகாணங்கள், முன்னூறுக்கும் மேற்பட்ட நகராட்சிகள் வழியாக பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை இந்த ஜோதி ஓட்டம் கடந்து செல்லும்.